இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா two twenty volt A C power supply வந்து டுவெல் வோல்ட் டிசியாக வந்து மாற்ற போகிறோங்க. இது வந்து அடாப்டர்னால் நம்ம வாங்குறோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அதிகமாக செலவாகும் பார்த்தீங்களா, இரநூறுவா வரைக்கும் வந்து வரும். ஆனால் வந்து இந்த இதை இந்த மாதிரி பண்ணுறோம் அப்படின்னா வெறும் இருபது ரூபா செலவில் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணிடலாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் தேவை அப்படின்னு சொல்லி சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது செய்கிறதுக்கு டயோடு வந்து ஒரு நாலு இது தேவைப்படுங்க. இது வந்து one N four zero zero seven டயோடுங்க. இது மேக்ஸிமம் வந்து எல்லா சர்க்கியூட் போர்ட்லேயும் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. இது ரெகுலேட்டர் சர்க்கியூட்டில், அதுக்கடுத்து ப்ரொடக்ஷன் வந்து சர்க்கியூட்லனா இது வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணுவாங்கங்க. எதுக்காக அப்படின்னா இது வந்து ஒரு ஆயிரம் வோல்ட் வரைக்கும் மேக்ஸிமம் வந்து ஹேண்டில் வந்து பண்ணோம். அது போக வந்து தேர்ட்டி ஆம்ப் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட் வந்து பண்ணுறதுங்க. ஸோ அதனால் இது வந்து இல்லாத சர்க்கியூட்டே போர்டே இருக்காதுன்னு சொல்லலாம். ஸோ அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயும் வந்து கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க இந்த டயோடை. சரி ஓகே, அதுக்கடுத்து நம்மளுக்கு வந்து ஒரு செராமிக் கெப்பாசிட்டர் வந்து தேவைப்படுங்க. இது வந்து என்னென்னா one nought five J four fifty volt வரைக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி உள்ளது. இது ரிலையபிலிட்டிக்காக யூஸ் பண்ணுவோம். அதாவது நம்ம வந்து இன்குபேட்டர்லனா வந்து லைட் வந்து ஆன் ஆஃப் ஆகும் போல் வந்து டப் டப்புன்னு இதாகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒன்று இதுக்காக வந்து அதுக்கும் இதை தான் யூஸ் பண்ணியிருப்போம், ரெண்டு இது யூஸ் பண்ணியிருப்போம். ஸோ அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கரெக்டாக வந்து அந்த வோல்டேஜை வந்து தந்து இதாகிறதுக்கு வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் இதை வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து ஒன்று தேவை. இது வந்து one nought five J four fifty வோல்ட்டில் வந்து வர்றது. ஸோ இதுவுமே ரேட்டு கம்மி தான் வந்து வாங்கிக்கோங்க. அதுக்கடுத்து இன்னொரு கெப்பாசிட்டர் வந்து நம்மளுக்கு தேவைப்படும். இது வந்து ஃபார்ட்டி வோல்ட்டில் ஃபோர் செவன்ட்டி யூஎஃப்ல உள்ளது. ஸோ இது ஒரு கெப்பாசிட்டர். இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று தேவை, இது ஒன்று வச்சுக்கோங்க. அடுத்து ஒன் மெகா ஓம் ரெசிஸ்டர் வந்து தேவைங்க. இது ஒன்று கண்டிப்பாக தேவை. இதுதான் வந்து இதில் வந்து கனெக்ட் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த திங்ஸ் இருந்தால் போதுங்க. ஒரு சிம்பிளான மெத்தடில் ஒரு டூ டுவெண்ட்டி வோல்ட் ஏசி கரண்ட்டை டுவெல் வோல்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா டிசியாக வந்து மாற்றிடலாம். சரி ஓகே, இதை எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து டயோடை வந்து கனெக்ட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். டயோடை வந்து எந்த வாக்கில் வந்து கனெக்ட் பண்ணணும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு சின்னதாக வந்து மார்க் பண்ணியிருக்காங்களா. ஸோ அது வந்து இந்த மாதிரி வாக்கில் வந்து இருக்கணுங்க. ஸோ இந்த மாதிரி ரெண்டும் இந்த மாதிரி அடுத்தடுத்து இருக்கிற மாதிரி இருக்கணும். இது இங்கே, அதுக்கடுத்து இது இங்கே, அதுக்கடுத்து வந்து இதை வந்து இப்படி வந்து வைக்கணும். அதாவது இதுக்கு ஆப்போசிட்டில் வந்து இப்படி ஒன்று இருக்கிற மாதிரி, அதுக்கடுத்து இன்னொன்று வந்து இந்த வாக்கில் இருக்கிற மாதிரி. ஸோ இந்த மாதிரி வந்து கனெக்ட் பண்ணணும், பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதை வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி லைட்டாக வந்து சுற்றி விட்டுக்கிறேன். அவ்வளோதான். சுற்றி விட்டுட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து இருக்கும். இதை வந்து இந்த வாக்கில் வந்து சுற்றி விட்ருங்க. அதுக்கடுத்து வந்து இதை வந்து இந்த மாதிரி இருக்கணும். ஸோ இதில் வந்து இருக்கிற மாதிரி வந்து சுற்றி விட்ருங்க. ஸோ இதுக்கு வந்து நான் சர்க்கியூட் டயக்ராம் எல்லாமே வந்து கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை வச்சு கனெக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இப்போ வந்து எல்லாத்தையும் வந்து கனெக்ஷன் வந்து பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சிம்பிளான கனெக்ஷன் தான். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு கெப்பாசிட்டர் வந்து இந்த மாதிரி வந்து கனெக்ட் பண்ணியிருப்போம். இன்னொரு கெப்பாசிட்டர்லேருந்து இந்த ஒன் மெகா ஓம் இருக்குல்ல இந்த ரெசிஸ்டர் இந்த மாதிரி கனெக்ட் பண்ணி இந்த மாதிரி கனெக்ட் பண்ணியிருப்போம். இதோட சர்க்கியூட் டயக்ராம் இந்த தாங்க இருக்குது. ஸோ இதை வச்சு கனெக்ட் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ரொம்ப சிம்பிள் தாங்க. இதில் வந்து என்ன செய்வோம் அப்படின்னா இதில் இருக்குல்ல, ஸோ இதிலேருந்து ஒரு ஒயரை எடுத்து இதுலேயும் இதிலேருந்து ஒரு வயரை வந்து எடுத்துருவோம். எடுத்து வந்து ஏசி டூ டுவெண்ட்டி வோல்ட் வந்து தந்துடுவோம். அது போக இதுலேயும் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இதுலேயும் வந்து எடுத்து அதை வந்து பார்த்திங்கன்னா அவுட்புட் வந்து பார்த்திங்கன்னா டுவெல் வோல்ட்டு தான் வந்து இருக்கும். ஸோ இதுதாங்க கான்செப்ட்டு. சரி ஓகே, இதுக்கு வந்து நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி வயரை வந்து கனெக்ட் பண்ணலாம். வயர் வந்து இந்த சைடு வந்து டூ டுவெண்ட்டி வோல்ட்டு நீங்கள் கனெக்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நல்ல வயரை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து என்கிட்ட வந்து இந்த மாதிரி ஒரு ஏர் பம்ப் வந்து ஒர்க் ஆகாமல் இருந்துச்சு. ஸோ அதனால் இந்த மாதிரி இந்த இதுக்கு இந்த மாதிரி ப்ளக்கு வந்து இருந்துச்சு. ஸோ இதை வந்து நான் கலட்டி இதை வந்து யூஸ் பண்ண போகிறேன். ஸோ அதுக்காக இந்த இதை எடுத்துக்கிறேன். இந்த ஏர் மோட்டரை வந்து கலட்டியாச்சு. இந்த வயரை நான் வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கிறேன். இது வந்து கொஞ்சம் நல்லா வயராக தான் இருக்கும். சரி ஓகே, இந்த வயரை வந்து கட் பண்ணி விட்டுக்கிறேன். இந்த வயரை அப்படியே டேரெக்டாக வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சரி ஓகே, இதை ஸ்லீவ் பண்ணி விட்டுட்டு அதை வந்து நம்ம வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். கனெக்ட் பண்ணிவிட்டு நான் உங்கள்கிட்ட ஃபைனலாக வந்து ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கம்ப்ளீட்டாக நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கனாலே தெரியும், நம்ம டூ டுவெண்ட்டி வோல்ட் வந்து இங்கேயும் இங்கேயும் வந்து கொடுத்துருப்போம். அது போக டுவெல் வோல்ட்டுக்கு வந்து இந்த சைடுலேருந்து வந்து கரெக்டாக வந்து எடுத்துருப்போங்க. ஸோ இதுதான் வந்து கரெக்டானது. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்ம பவர் சப்ளை வந்து கொடுத்து வந்து டெஸ்ட் பண்ணிடலாம். இதில் வந்து டுவெல் வோல்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவுட்புட் வந்து வருங்க. இதை வந்து நீங்கள் எதுலனாலும் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். எல்இடி வந்து பார்த்திங்கன்னா எதனால் நீங்கள் கனெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா எரிய தாங்க செய்யும். இந்த மாதிரி வந்து டுவெல் வோல்ட்டில் வந்து வர வந்து எல்இடிஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ சின்னதாக அக்வேரியம் லைட்டு செய்கிறதுக்கு அந்த மாதிரி இதுக்குன்னா இதை வந்து கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து எல்லாத்தையும் கவர் பண்ணிடணும். எதுக்காகனா இது வந்து டூ டுவெண்ட்டி வோல்ட்டு இங்கே தொட்டாலும் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா ஷாக் அடிக்குங்க. ஸோ அதனால் எல்லாத்தையும் கவர் பண்ணதுக்கு அடுத்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். ஸோ அதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா கரண்ட் வந்து எப்பயுமே வந்து ஆபத்தானது, அதனால தான். சரி ஓகே, நம்ம லைட்டை வந்து இப்போ கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஒரு ரெண்டு மூணு லைட்டை வந்து கனெக்ட் பண்ணிக்கிறேன். அது போக மோட்ரு எல்லாத்தையும் வந்து எந்தெந்த மாதிரி வந்து ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து டுவெல் வோல்ட்டில் வந்து ஒர்க் ஆகிற அஞ்சு எல்இடியை வந்து இந்த மாதிரி கனெக்ட் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து பார்த்திங்கன்னா இது ஒயிட்டு, இது வந்து பார்த்திங்கன்னா பிங்க்கு. ஸோ இதை வந்து எங்கேயும் தொடக்கூடாது. இதை வந்து நான் இப்போதைக்கு கவர் பண்ணலை, ஏன்னா செக் பண்ணுறதுக்காக. இப்போ டூ டுவெண்ட்டி வோல்ட் வந்து பார்த்திங்கன்னா பவர் சப்ளை வந்து தந்துக்கலாம். இப்போ வந்து கொடுத்தாச்சு பாருங்கள், சூப்பராக வந்து எரியுதுங்க. இதுதாங்க ரொம்ப சிம்பிளான மெத்தடில் நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து ஒரு மினியாக ஒரு அக்வேரியம் இந்த மாதிரி வந்து லைட்டு செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இது யூஸ் பண்ணலாம். நல்லா பிரைட்னஸ் வந்து நல்லா இருக்குங்க. இதை வந்து அப்படியே வந்து நம்ம இதை வச்சு ஏதாவது ஒன்று அழகாக வந்து செஞ்சுக்கலாம். டுவெல் வோல்ட் adapter வாங்குகிறோம் அப்படின்னா நூற்றி இருபது நூற்றம்பது ரூபா வரும்ல. ஸோ இது வந்து வெறும் இருபது ரூபா முப்பது ரூபா கூட ஆகாது. இந்த மாதிரியே வச்சு நீங்கள் ரெடி பண்ணிடலாம். சரி ஓகே, அதுக்கடுத்து என்ன செய்ய போகிறோன்னா அதை ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் பண்ணதுக்கு அடுத்து வந்து இது வந்து உடனே ஆஃப் ஆகாது பார்த்தீங்களா, மெதுவாக வந்து இதாகிட்டு வந்து ஆஃப் ஆகும் ஒரு மாதிரி. ஸோ இது வந்து கெப்பாசிட்டர்ஸ் வந்து இருக்கனால இதை வந்து ஜஸ்ட் வந்து வைக்க முடியல டப் டப்னு சில நேரம் வந்து சவுண்டு வந்து இருக்கும். அதாவது நம்ம ஆன் பண்ணிவிட்டு அப்படியே வந்து கொடுத்தோம் அப்படின்னா இப்போ வந்து பாருங்களேன், இப்போ நான் ரெண்டு தான் எடுத்துக்கிறேன்.
இப்போ வந்து ஜஸ்ட் வந்து போட்டுக்கிறேன், ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், பார்த்தீங்களா டப் டப்னு அடிக்குதா? இதுக்கு காரணம் வந்து அந்த கெப்பாசிட்டருங்க. அது வந்து நம்ம ஏதாவது ஒன்று வந்து ஆன் ஆகிட்டு ஆஃப் பண்ணுற போல் வந்து மெதுவாக வந்து அதை ஆஃப் பண்ண வைக்கும். ஸோ அதுதான். ஸோ அதனால தான் இதை வந்து ஆன் பண்ணிவிட்டு இதை வந்து ஜஸ்ட் வந்து வைக்கும் போல வந்து டப்புன்னு வந்து அடிச்சிச்சு. அதுக்கடுத்து வந்து டுவெல் வோல்ட்டில் வந்து ஒர்க் ஆகக்கூடிய டிசி ஃபேனை வந்து நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்களா, நம்மளுக்கு வந்து சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. ஒரு சின்னதாக இன்குபேட்டர் இந்த மாதிரி வந்து சர்க்கியூட் வந்து நம்ம வந்து பண்ணும் போல வந்து அதுக்கு வந்து அடாப்டர் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி இன்குபேட்டருக்குன்னா இந்த மாதிரி வந்து ஃபேன் வந்து தேவைப்படும் பார்த்தீங்களா டுவெல் வோல்ட்டில். அந்த டயத்தில் வந்து இந்த மாதிரி வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் குறைஞ்ச செலவில் வந்து ஆகிக்கிறோம். அடாப்டர் ரெண்டாவது இது பண்ணாமல் டூ டுவெண்ட்டி வோல்ட்லேயே இந்த மாதிரி வந்து வர மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக வந்து பார்த்திங்கன்னா கனெக்ஷன் வந்து நீங்களே பண்ணிக்கலாம். இது வந்து சிம்பிளாக தான் இருக்குங்க. உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லான ஒரு பதிவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க two twenty volt to twelve வோல்ட்டுக்கு வந்து ஏதாவது இப்போ அடாப்டர் மாதிரி ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளான மெத்தடில். ஸோ இது வந்து பார்த்துருப்பீங்க எவ்வளோ சிம்பிளாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அது வகையில் ரொம்பவும் டேஞ்சரும் கூட. எதுக்காகனா டூ டுவெண்ட்டி வோல்ட் வந்து பார்த்திங்கன்னா பவர் சப்ளை வந்து வருதுங்க. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் நீங்கள் கேர்ஃபுல்லாக இதை ஹேண்டில் பண்ணணும். ஃபைனலாக இதுக்கு ஒரு செட்டப்பும் வந்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏர் மோட்டரே இதுக்கு கரெக்டாக இருந்துச்சு. ஸோ அதனால் அதை வந்து இந்த மாதிரி வந்து தனியாக வந்து கலட்டிட்டேன். அதுக்கடுத்து இந்த இதை வந்து ஃபிட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்களேன், இந்த மாதிரி ஃபிட் பண்ணுறப்ப கரெக்டாக வந்து வருதுங்க. இதை ஏர் மோட்டரில் வந்து ஏர் ஓஸ் வந்து வரும் பார்த்தீங்களா. ஸோ அதில் வந்து இதை வந்து கனெக்ட் பண்ணிட போகிறோம். அதில் வந்து இங்கே வந்து அதுக்குன்னு ஒரு ஓட்டை இருக்கும். ஸோ அது வழியாக வந்து இந்த ரெண்டு வயரை வந்து நான் எடுத்துகிட்டு போகிறேன். ஏன்னா எனி டைம் வந்து இதை வந்து எப்போனாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து தனியாக வந்து எடுத்துகிட்டு அதுக்கடுத்து இந்த கனெக்ஷன் வருதா, ஸோ இதை வந்து அப்படியே வந்து எடுத்துக்கிட்டே இருக்கணுங்க. எடுத்து இந்த மாதிரி வந்து வர வரைக்கும் வச்சுட்டு இதை வந்து இதோட சேர்த்து வந்து, அதாவது வயர் வந்து இழுத்தாலும் எதுவும் ஆகாது. ஸோ அந்த மாதிரி வந்து கனெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து இதை வந்து உள்ளக்க வந்து ஃபிட் ஆகிற மாதிரி வந்து வச்சிடணும். அவ்வளோதான். ஃபிட் ஆகிற மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னா இந்த செட்டப் வந்து முடிஞ்சிடும். அதுக்கடுத்து நம்ம அங்கங்கே லைட்டாக வந்து க்ளூ அப்ளை பண்ணி இந்த செட்டப் வந்து மூவ் ஆகாமல் இருக்கிற மாதிரி செட்டப் பண்ணிட்டாலே இது வந்து போதுமானது. கொஞ்சம் ஹீட் ஆச்சுனாலும் உள்ளக்க வந்து கொஞ்சம் ஏர் கேப் வந்து இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் பிரச்சனை இல்லை. அதுக்கடுத்து நம்ம வந்து கொஞ்சம் போல் வந்து க்ளூ அப்ளை பண்ணி அங்கங்கே வந்து ஒட்டிடலாம். ஏன்னா மூவ்மெண்ட் ஆகக்கூடாது. அதனால் லைட் லைட்டாக வந்து அப்ளை பண்ணாலும் போதும், இந்த அந்த வயர் வந்து கனெக்ஷன் வந்து எதுவும் ஆகாது. சரி ஓகே, இதுக்கடுத்து இதை வந்து நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிட போகிறோம். இந்த இதையே அப்படியே வந்து இதுக்கு மேலே வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான், க்ளோஸ் பண்ணிட்டோமா அவ்வளோதான். நம்மளுக்கு ஒரு சூப்பரான செட்டப் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம வந்து போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு டுவெல் வோல்ட்டு சப்ளை வந்து வந்துடும். ஸோ இது ஒரு சிம்பிளான மெத்தடுங்க. அவ்வளோதான். இதை வந்து நம்ம வந்து எப்போனாலும் நம்ம வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி செஞ்சுக்கலாம். சரி, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா குறைஞ்சது ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ்க்காக ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த இது எப்படி வந்து பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிம்பிளான மெத்தட்லேயே பண்ணிட்டோங்க. டூ டுவெண்ட்டி வோல்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா டுவெல் வோல்ட் டிசியாக வந்து இந்த மாதிரி வந்து கன்வெர்ட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி சேஃபாக வந்து பண்ணுங்கள். அப்படின்னா தான் வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். ஏன்னா டூ டுவெண்ட்டி வோல்ட்டாக, ஸோ அதனால் கரண்ட் வந்து ஆபத்து தாங்க. ஸோ இதில் வந்து எவ்வளோ ஆம்ப் வருதுன்னா ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஆம்ப் வரைக்கும் வந்து வருங்க. ஸோ அதனால் வந்து இந்த லைட்டு சின்னதாக வந்து அந்த நம்ம சின்ன டிசி ஃபேன் இந்த மாதிரி இதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். இன்குபேட்டர் வந்து ரெடி பண்ணுறோம், அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபேன் வந்து தேவைப்படுது அப்படின்னா இந்த மாதிரி வந்து கன்வெர்ட் பண்ணி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி திங்ஸுக்குனா அதிகமாக நம்மளுக்கு தேவைப்படும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் இதை ஷேர் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். சரி, ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.